Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. தற்பொழுது திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தில் இயங்குகின்ற மெமு ரயில்கள் அனைத்தும் இப்போ தற்பொழுது பார்த்திங்கன்னா 8 பெட்டிகள் மெமு ரயில்களாக இயக்கப்பட்டு வருகிறது. 1/10/2024 முதல் 10/10/2024க்குள் 12 பெட்டி மெமு ரயில்களாக மாற்றம் செய்யப்பட போகிறது. ஸோ அதனால் இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் அப்படி என்ன ரயிலுன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலேருந்து சேலம் எடுத்துக்கோங்க. அதே போல் விழுப்புரம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர், மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி, அதே போல் விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி, இது எல்லாமே இப்போ வந்து மெமு ரயில்களாக இயக்கப்பட்டு வருகிறது. 8 பெட்டி மெமு ரயில்களாக இயக்கப்பட்டு வருகிறது. 1/10/2024 முதல் 10/10/2024க்குள் 12 பெட்டி மெமு ரயில்களாக மாற்றம் செய்யப்படும் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ நல்ல ஒரு விஷயம்தான். நம்ம அவரோட எதிர்பார்த்து எல்லாம் பல்வேறு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஐசிஎஃப்ல எப்படி இருந்துச்சோ அதே போல் இப்போ மெமு ரயில்களாக 12 பெட்டி மெமு ரயில்களாக மாற்றம் செஞ்சாச்சு. சரி, 1/10லேருந்து இது ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பிக்கும். ஸோ 10ஆம் தேதிக்குள்ளே எல்லா மெமு ரயில்களும் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டில் அனைத்து மெமு ரயில்களும் 12 பெட்டி மெமு ரயில்களாக மாற்றம் செய்யப்பட இந்த மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இதே போல் இப்போ திருச்சிராப்பள்ளி டிவிஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மக்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் சேலம் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜனசதாப்தி கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஐசிஎஃப்ல இயங்கிட்டு இருக்காங்க. மயிலாடுதுறையிலேருந்து கோயம்புத்தூர் செல்லும் ஜனசதாப்தி ஐசிஎஃப்ல இயங்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு கண்டிஷனாக தான் போயிட்டுருக்கு. தற்பொழுதே பார்த்தீங்கன்னா கண்ணூர்லேருந்து திருவனந்தபுரம் ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸை ஐசிஎஃப்லேருந்து, அதாவது 30/9/2024 முதல் ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றிட்டாங்க. நம்ம பல்வேறு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னைய வரைக்கும் இதே ஐசிஎஃப்ல தான் இயங்கிட்டு இருக்கு. ஒரு கூட நியூஸில் தான் பார்த்துருப்பீங்க, மழை காலத்தில் எல்லாம் கொடை புடிச்சிட்டு தான் உட்காந்துட்டோம். அந்த அளவுக்கு தான் கண்டிஷன் இருக்குது. ஸோ சேலம் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் செய்யாமலே இருக்காங்க. புது ரயில்களாக இருக்கட்டும், எதுவுமே பண்ணாமல் அப்படியே அவங்க காலம் தாழ்த்தி அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது யாரும் ஒரு கோரிக்கை வச்சு ஒரு ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றி ஜனசதாப்திக்கு ஒரு விடிவு காலம் எப்போ வரும் என்பதை நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அது வருவதற்கு வாய்ப்புகள் சற்று குறைவு தான். ஏன்னா இப்போ கேரளாவுக்கு கொடுத்துட்டாங்க. இங்கே சொல்லணும் முதல்ல, இந்த மாதிரி எங்கள் ஜனசதாப்தி இந்த மாதிரி கோச்சஸ் இருக்குது, இப்போ அதை எல்ஹெச்பியாக மாற்றணும்னு இவங்க கோரிக்கை வைக்கணும். ஆனால் இது வரைக்கும் வச்ச மாதிரி எந்த இதுவும் இல்லை. இதே பெட்டியை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. என்னையை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளி டிவிஷன்ஸில் பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம், 8 பெட்டி கண்டிப்பாக அவ்வளோ ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் 12 பெட்டியாக, அதாவது 1/10/2024 எல்லாமே 12 பெட்டியாக மாற்றியாச்சு.
ஸோ இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.